இந்த புதன் இருக்கின்ற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அப்பொழுது கேட்டை நட்சத்திரத்தினுடைய அந்த டிஎன்ஏ அமைப்பு என்று சொல்லுவோம். அதாவது கேட்டை நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுடைய டிஎன்ஏ நட்சத்திரமாக இருக்கின்றது. அப்பொழுது முதலில் சந்திர பகவான் யார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் யார் என்றால் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சந்திர பகவான் இருப்பார். ஆக அவர்கள் வருமானத்தை பெற வேண்டும் என்றால் இந்த பன்னிரெண்டாம் வீட்டிற்குண்டான சந்திர பகவான் எப்படி இருக்கின்றார் என்று பார்த்து அவருடைய வழியில் நாம் செல்ல வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பன்னிரெண்டாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இருக்கின்ற இடத்தை விட்டு நானூறு அல்லது ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி இடங்கள் அல்லது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குறிக்கும். ஆக அந்த ஜாதகர் தன் பிறந்த ஊரை விட்டு ஒரு நானூறு அல்லது ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலோ அல்லது வெளிநாடுகளிலோ இருக்கின்ற பொழுது நூறு சதவீத பலன்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். உதாரணமாக பன்னிரெண்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திற்கு